Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க. Annam's recipes, அன்னம் செந்தில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னோட ஃப்ரெண்டுங்க அவங்க. அவங்க வந்து ரெவ்யூக்காக எனக்கு வந்து ஒரு வெசல் தான் அனுப்பியிருக்காங்க. இது என்ன வெசல் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம பார்த்துடலாங்க. அன்னம் ஷாப்பில் வந்துங்க வெசல்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுறாங்க. நானும் அவங்களுக்கு வந்து எங்கள் ஆஃபீஸில் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு, எனக்கு வீட்டுக்கு எல்லாமே நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்கள்ட்ட வெசல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் இடியாப்பக்கட்டை எல்லாமே கூட கிடைக்கும். நல்லா நீட்டாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இப்போ ஒரு பாக்ஸ்லேருந்து வெளியில் எடுத்தாச்சுங்க. இன்னொரு பாக்ஸ் போட்டு பேக் பண்ணியிருக்காங்க. அதையும் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஒரு வழியாக ஓப்பன் பண்ணியாச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். அப்பா, வெயிட்டு தூக்கவே முடியலங்க, அவ்வளோ வெயிட்டு. பாருங்க, இது என்னன்னு பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. வச்சிடலாம். பாருங்க, ட்ரைப்ளை கடாய் தான் நமக்கு வந்து அன்னம் ஷாப்லேருந்து ரெவ்யூக்காக அனுப்பியிருக்காங்க. நல்ல வெயிட்டுங்க. இதில் வந்து 1 கிலோ வரைக்கும் பிரியாணி தாராளமாக போடலாம். நல்ல அகலமாக இருக்குது. பாட்டம் வந்து நல்ல வெயிட்டுங்க. வந்து நம்ம பிரியாணி எல்லாம் செய்யலாம். Mushroom biryani, veg biryani, chicken biryani என்ன வேணால் செய்யலாங்க. நல்ல வெயிட், அடி பிடிக்காது. நான் இதை செய்கிற வீடியோவும் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி வெசல்ஸ் எல்லாமே வந்து அன்னம் ஷாப்பில் கிடைக்குங்க. இன்னும் நிறைய வெசல்ஸ் எல்லாம் அவங்க வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து நல்ல வெயிட்டாக இருக்குங்க. அதுதான் அவங்கக்கிட்ட ப்ளஸ்ஸு. அது மாதிரி பாட்டம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மெட்டீரியலில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட அடியே பிடிக்காதுங்க. பாருங்க, உள்ள இந்த அளவுக்கு அகலம் இருக்குது, உயரம் இந்த அளவுக்கு இருக்குது. தாராளமாக 1 கிலோ வந்து வேகுங்க இதில். இந்த மாதிரி ட்ரைப்ளை கடாயில் இந்த மாதிரி வெசல் வேணாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். அப்புறம் வானொலி இருக்குது, நிறைய ட்ரைப்ளை கடாய் மெட்டீரியல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ அவங்க ஷாப்பில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதே வந்து நம்ம வீடியோவில் வந்து அன்னம் நமக்கு காட்ட போகிறாங்க. நம்ம அதையுமே பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி பாருங்க, ஒரு கிளிப் கேட்டிருந்தேன் அவங்கள்ட்ட. நான் இப்போ கொஞ்ச நாளாக நான் வந்து சாதம் வடிக்கிறேன். எப்பயுமே வந்து அன்னம் வந்து எப்பயுமே வந்து சாதம் வடிப்பாங்க. எப்படி அன்னம் நீங்கள் வந்து அதை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க? நான் சாதாரணமாக துணிக்கு போடுற கிளிப் தான் போட்டிருக்கேன்ப்பா அப்படின்னு. இல்லைப்பா, இதுக்குன்னு பட்டையான கிளிப் இருக்குது, எங்கள் ஷாப்பில் இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக இந்த வெசல் அனுப்புகிற அன்றைக்கி தான் நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். அதனால் எனக்கு வந்து இந்த கிளிப்பும் சேர்த்து அனுப்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மெட்டீரியல் எல்லாமே வந்து நிறைய பூஜை பொருட்கள், அப்புறம் டிஷ் எல்லாம் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் வந்து அன்னம் ஷாப்பில் கிடைக்குங்க. நீங்கள் எல்லாருமே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயங்க, இதில் வந்து ஒரு நாள் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பிரியாணி செஞ்சு காட்டுறேன், எப்படி வருதுன்னு நம்ம அதையும் பார்ப்போங்க. சாதாரணமாக நம்ம பிரியாணி அப்படின்னாலே தம் போட்ட பிரியாணி தான் எல்லாருக்குமே பிடிக்கும். குக்கரில் செய்கிறத விட தம் போட்ட பிரியாணி தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதனால் இந்த மாதிரி வெசல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து தம் போட்ட பிரியாணி ஃபீல் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து கேஸில் பண்ணாலுமே தம் போட்டு தான் பண்ண போகிறோம். இதை கடைசியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லாம் பண்ணிவிட்டு இலை போட்டு மூடி வச்சுட்டு மேலே இந்த மாதிரி மூடி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட ஆர்டினரி மூடி இருந்துச்சு அப்படின்னா கூட அதை அந்த மூடி போட்டு மேலே வந்து நல்லா வெந்நீர் வச்சுக்கலாம். இந்த மூடி போட்டுமே ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் டைம் வச்சு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடணுங்க. ஒரு 10-12 நிமிஷம் விட்டால் போதும், பிரியாணி வந்து நல்லா மலர்ந்து வெந்துடும். அதனால் பிரியாணி போடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த பாத்திரம். அப்புறம் அதிகமாக ஸ்வீட்டெல்லாம் செய்யறது அப்படின்னா தீபாவளி சமயத்தில் நம்ம அதிகமாக செய்யணும், பால்கோவா பண்ணுறது, இதுக்கெல்லாம் கூட இது வந்து நல்லா யூஸாக இருக்கும். ஏன்னா அடி கனமாக இருக்கிறதால நமக்கு வந்து அடி பிடிக்காது, ஹேண்டில் இருக்கிறதால நமக்கு தூக்கி ஊற்றுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால் இந்த கடாய் வந்து அவங்கக்கிட்ட சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக இப்போ Annam's Recipes அன்னம் செந்தில் வந்து அன்னம் ஷாப்பில் என்னென்ன வெசல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இந்த வீடியோலேயே தொடர்ந்து கொடுக்குறாங்க. வாங்க பார்க்கலாம் நம்ம அதையும்.
இந்த வீடியோ மூலமாக Sarasus Samayal ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ சரஸ்வதி வந்து இந்த பிரியாணி பாட்டில் பெரிய சைஸ் காமிச்சிருப்பாங்க, அதுதான் வந்து இருக்கிறதுலே பெரிய சைஸு. இப்போ வந்து இதில் 4 சைஸு இப்போ இருக்குது. இது சின்ன சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ், எல்லாமே மூடியோடு வருது. நல்லா எல்லாமே ஹெவி வெயிட்டாக இருக்கும். 304 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செஞ்சுருக்கிறதுனால துரு பிடிக்காது. எல்லாமே ட்ரைப்ளை. உங்களுக்கு வந்து சைஸு, ஹைட்டு, வெயிட்டு, அப்புறம் எவ்வளோ அளவு அதெல்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அதில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எவ்வளோ சைஸ், எவ்வளோ கெப்பாசிட்டின்னு கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் எங்கள் ஷாப்பில் என்னென்ன திங்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான திங்ஸும் இருக்குது. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து மாவு டப்பா. மாவு டப்பாவாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே, இல்லை நம்ம மளிகை சாமானில் மசாலாஸ் கூட போட்டுக்கலாம். இது வந்து சின்ன சைஸில் 4 இருக்குது. ஒன்றுக்குள்ளே ஒன்றா வச்சுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற சமயம் எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். யூஸ் பண்ணாத சமயம் இந்த மாதிரி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து சின்ன சைஸு. அதிலே வந்து இது மீடியம் சைஸ். இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே மாவெல்லாம் ஒன்று மேலே ஒன்றா வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் அரிசி பருப்பெல்லாம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பெரிய சைஸ். இதில் 4 இருக்குது. அது ஆக மொத்தம் 12 சைஸு. இதில் 4, இதில் 4, இதில் 4.
இப்போ அங்கே பார்த்தோம் இல்லையா மாவு டப்பா, அது அரை டப்பாவாக இருந்தது. அதிலே வந்து இதெல்லாம் ஃபுல் சைஸு. அப்புறம் மசாலா டப்பா இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி சர்விங் பவுல்ஸ் எல்லாம் கூட இருக்குது. அப்புறம் நெய் சொம்பு இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி பெரிய ஹண்டி டைப்பில் சட்டிகள் எல்லாமும் இருக்குது. அப்புறம் டம்ளர் இருக்குது, டிஃபன் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள், இது டிகாக்ஷன் ஊற்றுறது, எண்ணெய் ஊற்றுறது இதெல்லாமும் இருக்குது. எல்லாமே நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், துருவெல்லாம் பிடிக்காது. இங்கே பிளேட்ஸ் எல்லாம் கூட இருக்குது, சாப்பிட்ற டிஃபன் பிளேட்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்குது. டிஃபன் பாக்ஸ் இருக்குது, சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸ். இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. எங்களோட ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் வெப்சைட்டில் கூட போய் பார்த்துக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸு, ஃப்ரிட்ஜில் கருவேப்பிலை அதெல்லாம் ஸ்டோர் பண்ணலாம். அப்புறம் இட்லி பாத்திரம் அதெல்லாமும் இருக்குது. Idli plates, mini idli plates, இதெல்லாம் வந்து மினி இட்லி தட்டு. எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், லேசாலாம் இருக்காது, துரு பிடிக்காது. பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், எதுவுமே நெளியாது, நல்லா ஹெவி வெயிட்டோடு இருக்கும். இந்த பாத்திரங்கள் மாத்திரம் இல்லாமல் எங்கள் ஷாப்பில் செட்டிநாடு இட்லி பாத்திரங்களில் 5 குழி, 7 குழி, 12 குழி அந்த மாதிரி எல்லா சைஸும் இருக்குது. இப்போ வந்து வேறு வேறு இட்லி பாத்திரங்களும் நிறையா வந்திருக்கு. Mini idli plate, baby idli plate அந்த மாதிரியும். இந்த செட்டிநாடு இட்லி பாத்திரத்தில் தட்டில் வந்து ஓட்டை இருக்கும். ஓட்டை இருந்தால் ஆவி உள்ளே போய் நல்லா சாஃப்டாக வேகும். இது வந்து 12 குழி, மேலே 7 குழி இருக்கும், உள்ளே வந்து 5 குழி இருக்கும். நம்ம துணி போட்டு தான் இதில் ஊற்றணும். இப்போ வந்து நாங்கள் ஓட்டை இல்லாத தட்டுக்கள் கூட வச்சுருக்கோம். ஏன்னா நிறைய பேர் எண்ணெய் தடவி ஊற்றணுன்னெலாம் கேட்டிருக்கிறதுனால ஹோல்ஸ் இல்லாமல், இந்த ஓட்டை இல்லாமல் பிளெயின் தட்டுக்களும் நாங்கள் வச்சுருக்கோம். இதெல்லாம் வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதில் வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னும் நிறையா திங்ஸும் இருக்குது, எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ அன்னம் ஷாப்பில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் அன்னம் செந்தில் ரொம்ப தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த வெசல்ஸ் எல்லாமே காட்டினாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து அன்னம் ஷாப் வெசல்ஸ் தாங்க. பாருங்கள், இந்த கிண்ணம்லாம் வந்து நல்ல வெயிட்டாக இருக்குங்க. இதை நான் இதுக்கு முன்னாடியே காட்டியிருக்கேன், பார்க்காதவங்களுக்காக இப்போ மறுபடியும் காட்டுறேங்க. சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே வந்து ஒரு செட்டாக வச்சுருக்காங்க. அப்புறம் நமக்கு மூடி போட்டு தான் வேணும் அப்படின்னா மூடி போட்ட டிஷ்ஷும் அவங்கக்கிட்ட சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே செட்டாக கிடைக்குங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் அவங்கக்கிட்ட மாவு சம்படம் எப்போவுமே இருக்குங்க. இதை வந்து நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க.
அப்புறம் இதை நல்லா டீப்பாக பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், உள்ளே நல்லா அகலம் இருக்குது, அதுக்கேற்ற உயரம் இருக்குங்க. நல்ல பாட்டம் கெட்டியாக இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன், ஒரு 10-15 பேர் கூடுறாங்க அப்படின்னா இதில் வந்து நான்வெஜ்ஜு செய்யலாம். அதே சமயத்தில் வெஜ்ஜு பிரியாணி எல்லாமே செய்யலாங்க. வெஜ்ஜு பிரியாணி மட்டும் இல்லை, நம்ம டொமேட்டோ ரைஸு, பருப்பு சாதம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுற அன்றைக்கும் இதில் வச்சுக்கலாங்க. அடி கனமாக இருக்கிறதால இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம இந்த பாத்திரத்தில் நம்ம உணவு செஞ்சுட்டு இதுலேயே அப்படியே கூட நம்ம வச்சிடலாங்க. ரொம்ப நேரம் ஹீட் அப்படியே இருக்கும் இதில்.
Thank you, thank you அண்ணம். நல்லா வெயிட்டாக ரொம்ப நல்லா இருக்குப்பா. அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே, annamsshop recipes details எல்லாமே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஃபோன் நம்பர் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துறேன். நீங்கள் கால் பண்ணாவே வந்து அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.